ஒரு பையன் வீட்டுக்கு வந்தான், காஃபி குடிக்கிறியா தம்பின்னு. I am good அப்படின்னா. டேய் குடிக்கிறியானா குடிக்கிறேன் இல்லை சொல்லு, வேணும் வானானா வேசு நோ சொல்லு. I am good அப்படின்னா அப்போ குடிக்கிறியான்னு கேட்டவன் பேடா? என்ன லாங்குவேஜ், ஒன்றும் புரியல. அது ஒரு தனி நாகரிகம், தனி அழகு. எங்கள் ஆஃபீஸில் ஆமாங்க எல்லாத்துக்கும் மாற்றிட்டோம். இந்த ரெஸ்ட் ரூம்னு ஒன்று இருந்தது. அது யாரை கேட்டு ரெஸ்ட் ரூம்னு நீங்கள் பேர் வச்சிங்க சார்? அதுக்கு பேர் என்ன? கழிவறை தமிழில், இங்கிலீஷில் டாய்லெட்டு. டாய்லெட்டு கெட்ட வார்த்தையா? நான் இல்லை இல்லை. இந்த இங்கிலீஷே பேசுகிற கும்பல் என்ன பண்ணிட்டான், அதுக்கு ரெஸ்ட் ரூம்னு பேர் வச்சுட்டான். நம்மளாவது பரவாயில்ல, 4-5 இடத்துக்கு போகிறோம், தப்பிச்சிக்கணும். எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஜிஎம் இருக்கார் சார். அவருக்கு 89 வயசு, இன்னும் இருக்கார், ஜிஎம்மாகவே இருக்கார். ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி. அதனால் எங்கள் ஆஃபீஸ் அவர் அப்படியே வச்சுருக்காங்க. பட் 89 ஆக்டிவாக இருப்பார். என்ன ஒன்று வாடா போடான்னு வர எல்லாரும் தெரியும். அவர் அன்றைக்கி வராரு, ரிசப்ஷனில் பொண்ணை காணோம். டெலிஃபோன் ஆப்ரேட்டர்கிட்ட கேட்டார், வேறு ஷீனாரு. கான் டு ரெஸ்ட் ரூம்ச்சு. காலையில் 9 மணிக்கு நான் ரெஸ்ட்டுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டான். அப்புறம் நான் போனேன் உள்ளே, சார் என்ன சார் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னு. பின்ன 9 மணிக்கு என்ன ஐயா ரெஸ்ட்டு அப்படின்னாரு. சார் ரெஸ்ட்டு இல்லை சார், ரெஸ்ட்டு ரூம் போயிருக்காங்க. அதான் ஏன் அப்படின்னாரு. ஏன்ற சார் பாத்ரூம் சார்ண்ணே. அப்புறம் ரெஸ்ட் ரூமுன்றாங்க. இப்போ இவங்கெல்லாம் மாற்றிட்டாங்க சார்ண்ணே இங்கிலீஷில். யாரை கேட்டு மாற்றினாங்க எனக்கு புரியாது. அப்புறம் அவர் கேட்டார், என்னடா இங்கிலீஷு, நீங்கள் மத்தியானம் 1 ஹவர் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பீங்களா, அந்த ரூம் என்ன அப்படின்னாரு. ரெஸ்ட் ரூம் சார்ண்ணே. அப்புறம் இதுவும் ரெஸ்ட் ரூம் சார்ண்ணே. ஏண்டா சாப்பிட்ற இடத்தையும் ரெஸ்ட் ரூமுன்றீங்க, போகிற இடத்தையும் ரெஸ்ட் ரூமுன்றீங்க, என்னடா இங்கிலீஷுன்னாரு. உண்மையிலே எனக்கு ஒரு புது சிஇஓ வந்தார் சார். என் ஆஃபீஸு தமிழரோட ஆஃபீஸு, நாங்கள்லாம் தமிழர்கள், என் சிஇஓவும் தமிழர். ஆனால் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஆஃபீஸ் உள்ளே தமிழ் பேசக்கூடாது, அஃபிஷியலாக தமிழே பேசக்கூடாது. அது இல்லாமல் அவருக்கு நான் சிரித்தாலே பிடிக்காது. யாராவது சிரிச்சுட்டு இருந்தால் கிட்ட வந்து திட்டிட்டு போவார். நீ இருக்கிற இடத்துல ரொம்ப சிரிப்பாக இருக்குது அப்படின்னுவார். மனுஷங்க இருக்கிற இடம் சார் அப்படி தான் இருக்கும்னு. நீ இங்கே தமிழில் பேசக்கூடாது, இங்கிலீஷில் தான் பேசணும்னு பேச்சே விட்டேன். ஏன்னா ரொம்ப கஷ்டம் சார், நம்ம என்ன சொல்ல வரன்றது மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த ஆளுக்கு திக்கி திக்கி சொல்லி எதுக்கு அவர்கிட்ட பேசவே நிறுத்திட்டேன். என்னாச்சு, இது பரவாயில்ல. என்னாச்சு, அன்றைக்கி ஆஃபீஸுக்கு ஸ்கூட்டரில் 2 வீலரில் வரேன். இந்த குட்டி அண்ணன் ஒரு வேன் இருக்குது பார்த்துக்கிறீங்களா, அதில் விட்டு பின்னால் திடீர்னு பிரேக் போட்டால் பின்னால் இஷ்டேன். என் மட்காடு நசுங்கிடுச்சு, வண்டி டயரு நகரில். இப்போ லீவு நான் சிஓ கிட்ட தான் சொல்லணும்.
எப்படி சொல்கிறது? இங்கிலீஷில் தான் சொல்லணும். பார்த்தேன், சார் குட் மார்னிங் சார் அப்படின்னேன். ஆ குட் மார்னிங் அப்படின்னாரு. ஐ ஹிட் குட்டியானா சார் அப்படின்னா. அந்த வேன் பேர்லாம் ஒன்றும் தெரியாது. ஐ ஹிட் குட்டியானேன்னாரு. அவ்வளோதான். அவர் காலையில் ரொம்ப பிபி போல இருக்குது. Are you riding inside the forest ஆச்சா போச்சான்னாரு. என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. மட்காடு நசுங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு இங்கிலீஷில் ஏதாவது சொல்லணும், என்னன்னு தெரியாது. சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லலான்னு பார்த்தா அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணுறேன்னு நினச்சிப்பார், அதுவும் சொல்ல முடியாது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். எதுக்கு? ஆனால் ஆங்கில அறிவு இல்லை என்றால் கஷ்டப்படுவோம். ஏன் ஒரு குட் மார்னிங் சொன்னால் என்ன? உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், வாழ்க்கையில் நிறைய பேர் சொல்லுவாங்க ரோல் மாடல் ரோல் மாடல்னு. நான் சொல்கிறது ரோல் மாடல் இல்லை, அவங்க வாழ்க்கையை படித்து தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான். உடனே நீங்கள் அப்துல் கலாமாக ஆக வேண்டும், சுவாமி விவேக, அதெல்லாம் நீங்கள் ரோல் மாடலாக யாரையா ரோல் மாடலாக வச்சு நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. உங்களை மற்றவர்கள் ரோல் மாடலாக வைக்கிற அளவுக்கு நீங்கள் உயர வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு நீங்கள் வித்து போடணும், அவ்வளோதான். ரோல் மாடல்னால் நம்ம எனக்கு கூட தாங்க, நான் காலேஜ் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். 15 வருஷம் என் வாழ்க்கை பாதி பாழாக போச்சு. என் ரோல் மாடல் பேர் என்ன தெரியுமா? மகேஷ், எங்கள் பெரியப்பா பையன். இந்த எங்கள் அம்மா எனக்கு ரோல் மாடலாக காமிச்சதே மகேஷை தான். மகேஷை பாரு, அவன் எப்படி படிக்க, அவன் வேங்க இந்த எக்ஸாம் எழுதுனா 100க்கு 100 வாங்குவானுங்களே, அந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி அவன். நம்ம இந்த 35 வாங்கிட்டு ஜாலியாக இருப்போமே, அந்த மாதிரி மெஜாரிட்டி நம்ம. அவன் அந்த 100க்கு 100 வாங்கிட்டு வீட்டில் இருக்க மாட்டாங்க, வந்து சொல்லிட்டு போவான் எங்கள் அம்மா கிட்ட, சித்தி நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு, சித்தி நான் தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. கேட்டாங்களா? வந்து சொல்லிட்டு போவான். உடனே எங்கள் அம்மா, அவன் பார் ஃபஸ்ட்டு வந்துட்டான், நீ தான் அப்படின்னா. பாஸ் பண்ணதே பெரிய விஷயம். அவன் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்துட்டாங்க, சேர்க்காம அவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான். நான் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த கம்மி மார்க் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் வந்து தமிழ் லிட்ரேச்சர் எடுத்துக்கோ, இல்லைன்னா ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோன்னு வானுங்க. அதனால் எனக்கு ஹிஸ்ட்ரி எடுத்துக்கினேன், கம்மி மார்க்கெல்லாம் அந்த சப்ஜெக்ட்டு ஹிஸ்ட்ரி எடுத்துக்கினா ஏதோ முடிஞ்சு போச்சு. அவன் அப்போ கிண்டி இன்ஜினியரிங், ப்ரைவேட் இன்ஜினியரிங் கூட கிடையாது, கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் ஃபஸ்ட்டு வந்துட்டான் சார், கோல்டு மெடல் சார். வாங்கட்டும், தப்பு இல்லை. வீட்டுக்கு வந்து சொல்லுவான், எனக்கு வேலைக்கு கிடச்சிச்சு அப்படின்னு. நான் அப்போ தான் வேலை தேடின்னு இருக்கிறேன். எவ்வளோடா சம்பளம்? நாங்கள் எங்கள் அம்மா அப்போவே சொல்கிறான் 35,000 ரூபா அப்படின்னா.
எங்கள் அம்மா இப்படி திரும்பினார். நான் சொன்னேன், இன்சூரன்ஸ் கூட போட முடியாது 35,000 ரூபாய்க்கு என்னால். 2,000 ரூபா சம்பளமே பெரிய விஷயம் எனக்கு. இதே தான் திடீர்னு ஒரு நாள் வந்தால், சித்தி நான் அமெரிக்கா போகிறேன், வேலை கிடச்சிச்சு அப்படின்னா. அப்பா உழிஞ்சாண்டான்னு விட்டேன். போய் ஃபோன் பண்ணுவான், எனக்கு மாதத்துக்கு சம்பளம் 1 லட்சம், அப்போவே 1 லட்சம் ரூபா. அவ்வளோதாங்க முடிஞ்சுது. அவனப்பார் அவனப்பார் மகேஷ் பார் மகேஷ் பார்னு. ஆச்சா போனானா ஒரு 2 வருஷம் அங்கே வேலை செஞ்சான். என்ன பண்ணிட்டான், அங்கே ஒரு நீக்ரோ பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினான். அன்றைக்கி தான் எனக்கு ரிலீஃப் அப்பா அப்படின்னு. இப்போ நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா மகேஷை பாரு மகேஷை பாருன்னு, அவனை மாதிரி எதுவுமே பண்ண முடியல, பட் இது பண்ணியிருக்கானே, இந்த மாதிரி எதாவது ட்ரை பண்ணவான்னு. டேய் அவன் உருப்படாதவன்னு. சார் அவன் உருப்படாதவன்னு மகேஷை சொல்கிறதுக்கு 5 வருஷம் ஆச்சு சார். எப்பவுமே அப்படி தான், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதனை படைக்க வேண்டும்னா எல்லாருமே ரோல் மாடல், நீங்கள் ரோல் மாடலாக வாங்க சார். வெளிப்படைத்தன்மையே இல்லாத போயிடுச்சு. நம்ம எல்லாருமே யங்ஸ்டர்ஸ்க்கு அது உண்மையிலேயே இருக்கக்கூடாது. நிறைய பேர் வெளிப்படையாக பேசுறதுக்கே தயங்குறோம், ஏன்னே தெரியல. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட 3 மணி நேரம் கதை பேசுகிறவங்க வெளியில் இருக்கிற ஆள் கூட ஒரு 5 நிமிஷம் நம்மளால் பேச முடியல, ஏன்னு தெரியல. நமக்கு உண்மையிலேயே வெளிப்படையாக பேசுகிறதே தயக்கம் வருது. பார்த்ததை விட இழைச்சிருக்காரு சார், உங்களுக்கு டயபெட்டிக்காக இழைச்சிருக்கீங்களேன்னு கேட்டால், டயபெட்டிக் தான் ஆமான்னு சொன்னால் நான் கேஸாக போட போகிறோம் இல்லை, அது என்ன ஒரு பெரிய, எல்லாருக்கும் வந்துடுச்சு இன்றைக்கி, உனக்கு நாளைக்கு எனக்கு. ஏன்னா இந்தியாவில் டயபெட்டிக் எல்லாருக்கும் வரும் கண்டிப்பாக, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி. டயாபெட்டிக்கானா அதுக்கு கூட உண்மையை சொல்ல மாட்டான். ஆஹா இல்லைங்க, பார்டர் என்ன பார்டர், டேய் உனக்கு டயபெட்டிக் இருக்குது, நீ பார்டர்னா கண்ணு தெரியாமல் தடவுறாருங்க சார், ஐயில் ப்ராப்ளம் இருக்கான்னு. ஆஹா லைட்டாக தெரியாது, லைட்டே தெரியல, லைட்டாக தெரியல, டேய் லைட்டே உனக்கு தெரியலடா. எதுவாக இருந்தாலும் சரி, குடிப்பியான்னு கேட்டால் எஸ்ஸு நோ, 2 விஷயம் தான் முடிஞ்சு போச்சு. ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுவீங்களா? Yes no. Beer குடிப்பேன். அது நான் மோரா, அதுவும் குடிதான். இந்த வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றவங்க பெருமையாக பேசுவாங்க, நான் வெஜிடேரியன்னு. நீங்கள் வெஜிடேரியனா? ஆமாம்மா, ஃபுல்லாக வெஜிடேரியன். முட்டை சாப்பிடுவேன். முட்டை நீ ஏன் வச்சுக்க வேண்டியதா நான் வெஜிடேரியன்னு? இல்லை சார், எப்பொழுதுமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் வெளிப்படையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். எதுவாக எந்த பிரச்சனையாலும் வெளிப்படையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நல்லா இருந்தால் கூட மற்றவர்கள் உங்களை ஆள விடாதீர்கள். ஏன்னா ஈஸியாக நம்மளை சாப்பிட்டு போயிடுவான். மற்றவர்களை ஆள விடாதீர்கள். நான் சொல்லுவேன், நான் தமிழ் மீடியம் படித்தவங்க.
ஆனால் பார்க்குறவங்க கிட்டலாம் சொல்லுவேன், தயவு செஞ்சு இங்கிலீஷ் கற்றுக்கங்க, இங்கிலீஷ் பேசுங்க. சார் தமிழை வந்து தமிழ் நமக்கு வந்து மற்ற மொழிகள் நமக்கு வந்து அறிவை வளர்க்கிறது. ஆனால் தமிழ் மொழி மட்டும்தான் நமக்கு அடையாளமாக இருக்கிறது. அடையாளமாக தமிழ் இருக்கட்டும், ஆனால் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்றால் கண்டிப்பாக இங்கிலீஷ் இருக்கணும். என்னவோங்க அந்த லாங்குவேஜ் மேலே ஒரு நான் தமிழில் நல்லா படித்தேன், இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆங்கில அறிவை வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் வாழ்க்கை சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். நான் இன்டர்வியூக்கு போயிருக்கேங்க. What you think about the அட்மினிஸ்ட்ரேஷன்னா HR அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்ன நினைக்கிறேன்னு நான் சொன்னேன். இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் உண்மையிலேயே அட்மினிஸ்ட்ரேஷன். திருவள்ளுவர் சொன்னது, இந்த வேலையை இவன் செய்வான்றதை முடிவு பண்ணி அவங்ககிட்டயே அந்த வேலையை கொடு, அவ்வளோதான். அதான் அட்மினிஸ்ட்ரேஷனு. எங்கள் எம்பிஏலையும் அதான் சொல்லிக் கொடுக்குறாங்க சொன்னேன். ஆனால் அந்த ஹெச்ஆர் நான் என்ன கேட்டால் நீ என்ன சொல்கிற அப்படின்னா, வள்ளுவர் சொன்னார் சார்னு அவர்கிட்டயே வேலை கேளுன்ட்டான், அமுச்சிட்டான். கடைசி வரையும் எனக்கு இங்கிலீஷுக்கும் எனக்கும் பிரச்சனை. சார் இது பரவாயில்ல, அது என்னவாங்க அவங்களுக்கு ஒரு தனி லாங்குவேஜ். அன்னைக்கு இப்போ ஒரு இந்த இங்கிலீஷே பேசுகிற கும்பல் இருக்குல்ல, அவனுக்கு புது புது ஸ்டைல் கண்டுபிடிக்கிறான். ஒரு பையன் வீட்டுக்கு வந்தான், காஃபி குடிக்கிறியா தம்பின்னு, I am good அப்படின்னா. டேய் குடிக்கிறியானா குடிக்கிறேன் இல்லை சொல்லு, வேணும் வானானா வேசு நோ சொல்லு. I am good அப்படின்னா அப்போ குடிக்கிறியான்னு கேட்டவன் பேடா? என்ன லாங்குவேஜ் ஒன்றும் புரியல. அது ஒரு தனி நாகரிகம், தனி அழகு. எங்கள் ஆஃபீஸில் ஆமாங்க எல்லாத்துக்கும் மாற்றிட்டோம். இந்த ரெஸ்ட் ரூம்னு ஒன்று இருந்தது. அது யாரை கேட்டு ரெஸ்ட் ரூம்னு நீங்கள் பேர் வச்சிங்க சார்? அதுக்கு பேர் என்ன? கழிவறை தமிழில், இங்கிலீஷில் டாய்லெட்டு. டாய்லெட்டு கெட்ட வார்த்தையா? நான் இல்லை இல்லை. இந்த இங்கிலீஷே பேசுகிற கும்பல் என்ன பண்ணிட்டான், அதுக்கு ரெஸ்ட் ரூம்னு பேர் வச்சுட்டான். நம்மளாவது பரவாயில்ல, 4-5 இடத்துக்கு போகிறோம், தப்பிச்சிக்கணும். எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஜிஎம் இருக்கார் சார், அவருக்கு 89 வயசு, இன்னும் இருக்கார், ஜிஎம்மாகவே இருக்கார். ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி, அதனால் எங்கள் ஆஃபீஸ் அவர் அப்படியே வச்சுருக்காங்க. பட் 89 ஆக்டிவாக இருப்பார். என்ன ஒன்று வாடா போடான்னு வர எல்லாரும் தெரியும். அவர் அன்றைக்கி வராரு, ரிசப்ஷனில் பொண்ணை காணோம். டெலிஃபோன் ஆப்ரேட்டர்கிட்ட கேட்டார், வேறு ஷீனாரு. கான் டு ரெஸ்ட் ரூம்ச்சு. காலையில் 9 மணிக்கு நான் ரெஸ்ட்டுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டான். அப்புறம் நான் போனேன் உள்ளே, சார் என்ன சார் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க என்ன? பின்ன 9 மணிக்கு என்ன ஐயா ரெஸ்ட்டு அப்படின்னாரு. சார் ரெஸ்ட்டு இல்லை சார், ரெஸ்ட்டு ரூம் போயிருக்காங்க. அதான் ஏன் அப்படின்னாரு. என்ன ஏன்ற சார் பாத்ரூம் சார்ண்ணே. அப்புறம் ரெஸ்ட் ரூமுன்றாங்க. இப்போ இவங்கெல்லாம் மாற்றிட்டாங்க சார்ண்ணே இங்கிலீஷில். யாரை கேட்டு மாற்றினாங்க எனக்கு புரியாது. அப்புறம் அவர் கேட்டார், என்னடா இங்கிலீஷு, நீங்கள் மத்தியானம் ஒரு ஹவர் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பீங்களா, அந்த ரூம் என்ன அப்படின்னாரு. ரெஸ்ட் ரூம் சார்ண்ணா. அப்புறம் இதுவும் ரெஸ்ட் ரூம் சார்ண்ணா. ஏன்னா சாப்பிட்ற இடத்தையும் ரெஸ்ட் ரூமுன்றீங்க, போகிற இடத்தையும் ரெஸ்ட் ரூமுன்றீங்க, என்னடா இங்கிலீஷ்னாரு. உண்மையிலே எனக்கு ஒரு புது சிஇஓ வந்தார் சார். என் ஆஃபீஸு தமிழரோட ஆஃபீஸு, நாங்கள்லாம் தமிழர்கள், என் சிஇஓவும் தமிழர். ஆனால் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஆஃபீஸ் உள்ளே தமிழ் பேசக்கூடாது, அஃபிஷியலாக தமிழே பேசக்கூடாது. அது இல்லாமல் அவருக்கு நான் சிரித்தாலே பிடிக்காது. யாராவது சிரிச்சுட்டு இருந்தால் கிட்ட வந்து திட்டிட்டு போவார். நீ இருக்கிற இடத்துல ரொம்ப சிரிப்பாக இருக்குது அப்படின்னுவார். மனுஷங்க இருக்கிற இடம் சார் அப்படி தான் இருக்கும்னு. நீ இங்கே தமிழில் பேசக்கூடாது, இங்கிலீஷில் தான் பேசணும்னு பேச்சே விட்டேன். ஏன்னா ரொம்ப கஷ்டம் சார், நம்ம என்ன சொல்ல வரன்றது மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த ஆளுக்கு திக்கி திக்கி சொல்லி எதுக்கு அவர்கிட்ட பேசவே நிறுத்திட்டேன். என்னாச்சு, இது பரவாயில்ல. என்னாச்சு, அன்றைக்கி ஆஃபீஸுக்கு ஸ்கூட்டரில் டூ வீலரில் வரேன். இந்த குட்டி யானைன்னு ஒரு வேன் இருக்குது பார்த்துக்கிறீங்களா, அதில் விட்டுட்டு பின்னால் திடீர்னு பிரேக் போட்டால் பின்னால் இஷ்டேன். என் மட்காடு நசுங்கிடுச்சு, வண்டி டயரு நகரில். இப்போ லீவு நான் சிஓ கிட்ட தான் சொல்லணும். எப்படி சொல்கிறது? இங்கிலீஷில் தான் சொல்லணும். பார்த்தேன், சார் குட் மார்னிங் சார் அப்படின்னேன். ஆ குட் மார்னிங் அப்படின்னாரு. ஐ ஹிட் குட்டியானா சார் அப்படின்னா. அந்த வேன் பேர்லாம் ஒன்றும் தெரியாது. ஐ ஹிட் குட்டியானேன்னாரு. அவ்வளோதான். அவர் காலையில் ரொம்ப பிபி போல இருக்குது. Are you riding inside the forest ஆச்சா போச்சான்னாரு. என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. மட்காடு நசுங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு இங்கிலீஷில் ஏதாவது சொல்லணும், என்னன்னு தெரியாது. சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லலான்னு பார்த்தா அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணுறேன்னு நினச்சிப்பார், அதுவும் சொல்ல முடியாது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். எதுக்கு? ஆனால் ஆங்கில அறிவு இல்லை என்றால் கஷ்டப்படுவோம். எல்லாமே மாறி போச்சு. இப்போ முன்ன மாதிரி இல்லை. முன்னாலெல்லாம் ஆஃபீஸுக்கு போகும்போது பெருமையாக இருந்தது. ஏன்னா எக்ஸிக்யூட்டிவ்க்குன்னு ஒரு தனி அட்டண்டன்ஸு, ஒர்க்கர்ஸுக்கு தனி அட்டண்டன்ஸு, அப்படி ஸ்டாஃபுக்கு தனி அட்டண்டன்ஸு. இப்போ அப்படி இல்லை, எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணிட்டான். சரிங்களா? எல்லாமே விரல் தான். அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் இதில் பஞ்சிங் மிஷினில் வைக்கணும். இல்லை என்ன பிரச்சனைனா அந்த டூ வீலர் ஓட்டுறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் சார். மழை காலத்தில் ஓட்டிகிட்டு போனோன்னா இந்த விரல் ரேகை இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் மாறும் ஈரம் பட்டு. அது மெஷினில் வச்சோம் வச்சுக்கேன், one second one second one செகண்ட்னும் ஒத்துக்காது. அன்றைக்கி நான் வச்சுட்டு ட்ரை பண்ணிக்கிறேன், பின்னால் என் பியூன்னு சொல்கிறான், சார் லீவு போட்டு விரலை காய வச்சு நாளைக்கு வா சார் அப்படின்னா. ஒன் செகண்ட் மாறி போச்சுங்க. எல்லாமே மாறுது, ஒன்றும் பண்ண முடியாது. சில மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். நிறைய பேருக்கு அது புரியல.
வாழ்க்கையில் முன்னேறணும்னா சில மரபுகளை நாம் மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் பண்பாட்டை கேவலப்படுத்தக்கூடாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு காலத்தில் உடை எப்படி இருந்தது? வேஷ்டி ஆண்கள், பெண்கள்லாம் புடவை, அப்படி தான் இருந்தது. ஆனால் அதே தொடர முடியாது, மாறுது, மரபுகள் மாறுது, நாகரிகங்கள் மாறுது. என்ன ஒரு எல்லா ஆண்களும் வந்து வேலைக்கு போகிறாங்க, ரன்னிங்கில் ஓடணும், பஸ்ஸில் ஏறுறோம், ஸ்கூட்டரில் போகிறோம், பேண்ட்டு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் டீசெண்டாக போடணும். சில ஆண்கள் பண்ணுறது பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ட்ரெயினுக்கு போகிறான் ஊருக்கு, வீட்டில் இருக்கும்போது நீ பர்முடாஸ் போடு, தப்பு இல்லை. ஊருக்கு போகிற பர்முடாஸ் போட்டுன்னு வரான் சார். அன்றைக்கி ஒரு ஆள் 6 அடிக்கு இருக்கிறான், 50 வயசு, பர்முடாஸ் போட்டுன்னு கோயம்புத்தூருக்கு என் கூட வண்டி ஏறுறாரு. அப்படியே அப்பர் கிளாஸு பர்த்துக்கு ஏறுறான். என்னைக்குடா அது ஒரு வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி தான் அந்த காலத்தில் பெண்கள் புடவை மட்டும்தான் கட்டினாங்க, தப்பு இல்லை. இப்போ பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, ஸ்கூட்டர் ஓட்டுறாங்க, பஸ்ஸில் ஓடி போய் ஏறுறாங்க, எல்லாம் தப்பு இல்லை. நீங்கள் எது வேணால் மாறி போடலாம், ஆனால் அதுலேயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். இந்த லெக்கின்ஸுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கண்டுபிடிச்சவனுக்கு நோபல் பிரைஸ் தரணும். ஐயோ பயமாக இருக்குது. அன்றைக்கி ஸ்கூட்டரில் போகிற முன்னால் ஒரு அம்மா ரெண்டு பக்கமும் கால் போட்டுன்னு லெக்கின்ஸ் போட்டுன்னு போகுது. எப்போ கிழியோமோன்னு பயந்துக்கினே போனேன். அப்புறம் அந்த ஆள்கிட்ட சொன்னேன், சார் ஸ்கூட்டரை மூடுற கவர் இருந்தால் மூடி தொலை சார்னு. ஏன்னா ஒரு லெவல் இருக்க வேணாம் எல்லாத்துக்குமே. நாகரிகங்கள் வரலாம், ஆனால் அது நம்முடைய பண்பாடை மாற்றுவதாக இருக்கக்கூடாது. மரபு சார்ந்ததும் பரவாயில்ல. நிறைய பேருக்கு அது தெரியல. இந்த இளைஞர்களுக்கு இருக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, தன்னுடைய நிறம் பற்றிய கவலை, தன்னுடைய உயரம் பற்றிய கவலை, அதெல்லாம் இல்லை. கருப்பாக இருக்கேன் சார், தப்பே இல்லை. இந்திய நிறமே கருப்பு தான். உண்மையிலேயே அழகு கருப்பு தான். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியல? உலக அழகி கிளியோபாட்ரா கருப்பு, ராமன் கருப்பு, கிருஷ்ணன் கருப்பு, திரௌபதி கருப்பு. கருப்பு தான் அழகு. ஆனால் நம்ம பெண்களுக்கு அது தெரியல. சிவப்பாக இருக்கணும் சார், இல்லைன்னா ஏமாற்றுவானா? 7 நாளில் சிகப்பழகு எப்படியா வரும்? அப்படி வந்தால் சவுத் ஆப்பிரிக்காவில் போய் விற்க வேண்டியது தானே. இவங்களும் வாங்குறாங்க சார். 8 போல் தடவுங்கள், 8 போல் தேயுங்கள்ன்றான். என்ன அது 8 போட்டு லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸா அது? என்னமோ நிறைய பேருக்கு தெரியல. அழகாக இருக்கிறது வேற. இந்த லிப்ஸ்டிக் போடுறது நம்ம மகளிர் என்ன நினைக்கிறாங்க, லிப்ஸ்டிக் போடுறது வந்து நாகரிகம்னு. இல்லை, அது வெளிநாட்டில் இருக்கிற பெண்களுக்காக. அங்கே வந்து வெதர் அந்த மாதிரி. வெளிநாட்டில் வெதர் வந்துங்க ரொம்ப குளிர் வரும். குளிர் இருந்தால் உதடு பிரியும், பிளட்டு ப்ளீட் ஆகும். அதுக்காக அவங்க வந்து வேஸ்லைன் போடுவாங்க, அப்புறம் லிப்ஸ்டிக் போடுவாங்க காப்பாற்றுறதுக்காக. அவங்க அதுக்காக போட ஆரம்பித்து ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒழுங்காக போட்டாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. அங்கே போடுறாங்கன்னா நாங்களும் போடுவோம்.
எப்படி போகணும் அதுவும் தெரியாது, நம்ம இஷ்டம். சில கல்யாணத்தில் எங்கள் கல்யாணம்லாம் பார்த்தோன்னா சில நம்ம சொந்தக்காரங்க லேடிஸாக வராங்க, கஷ்டமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சார் அது லிப்ஸ்டிக்கு ஸ்டிக்குன்னு முடிக்கிறான் பாருங்க, அது தெரியாது. அந்த லிப்ஸ்டிக் எடுத்து நல்ல பச்சை கலர் அரக்கு பச்சையில் புடவை, சிவப்பு லிப்ஸ்டிக்கு, அதை ஸ்டிக்கு இல்லை, இந்த கிருஷ்ணர் வெண்ணெய் திருடின மாதிரி பூசின்னு வரும். அது அவங்க வந்துங்க லிப்ஸ்டிக் போட்டால் கூட அது மெயின்டைன் பண்ணுவாங்க, ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுவாங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சுப்பாங்க, அப்பப்போ பண்ணுவாங்க. நம்மள ஆளுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. லிப்ஸ்டிக் வெளிநாட்டில் போட்டாங்கன்னா ஸ்பூனில் தான் சாப்பிடுவாங்க, சரியா? நம்மளுக்கு அந்த பழக்கமே கிடையாது. முதல் பந்தியில் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு உண்மைனா அனுமார் வேஷம் போட்ட மாதிரி ஆகிடும். இத்தோட விடாதுங்க, அப்படியே குரூப் ஃபோட்டோக்கு வந்து நிற்குங்க. அப்புறம் சொல்லுங்கள், இந்த ஃபோட்டோக்காரன் சரியாகவே எடுக்கலை, நீ எங்கே இருந்தா சரியா அழகாக வந்து அசிங்கமாக மாறிட்ட, என்ன எதுக்கு இந்த ஸ்டைலு? எது நமக்கு இருக்கோ அதை வச்சுட்டு முன்னுக்கு வரணும் சார். நிறைய பேருக்கு அது ஒரு பாடமாகவே இருக்குது எல்லாமே.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல, அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல, அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல, அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முயூவ விளக்க உரை. ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று, அவர் செய்த தீமையைச் செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் நமக்குச் செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது.